யாத்திராகமம் முப்பத்தாறாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தெட்டு வரை ஒன்று அப்பொழுது பரிசுத்த பரிசுத்தலத்து திருப்பணிகளுக்கடுத்த சகல வேலைகளையும் கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் பெசலியேலும் அகோலியாவும் செய்ய அறியும்படிக்குக் கர்த்தரால் ஞானமும் புத்தியும் பெற்ற விவேக இருதயமுள்ள மற்ற அனைவரும் செய்யத் தொடங்கினார்கள் இரண்டு வெசலியேலையும் ஏலையும் அகோலியாவையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளைச் செய்யவரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதலடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான் மூன்று அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர் திருப்பணிக்கெடுத்த சகல வேலைகளுக்காகவும் கொண்டு வந்த காணிக்கைப் பொருள்களையெல்லாம் மோசேயினிடத்தில் வாங்கிக் கொண்டார்கள் பின்னும் ஜனங்கள் காலைதோறும் தங்களுக்கு இஷ்டமான காணிக்கைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள் நான்கு அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்து வேலைகளை செய்கிற விவேகிகள் யாவரும் அவரவர் செய்கிற வேலையின் காரியமாய் வந்து ஐந்து மோசேயை நோக்கி கர்த்தர் செய்யும்படி கற்பித்த வேலைக்கு வேண்டியதற்கு அதிகமான பொருள்களை ஜனங்கள் கொண்டு வருகிறார்கள் என்றார்கள் ஆறு அப்பொழுது மோசே இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது பரிசுத்த ஸ்தலத்துக்கென்று காணிக்கையாக ஒரு வேலையும் செய்யவேண்டாம் என்று பாளையம் இன்பும் கூறும்படி கட்டளையிட்டான் இவ்விதமாய் ஜனங்கள் கொண்டுவருகிறது வருகிறது நிறுத்தப்பட்டது ஏழு வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருள்கள் இருந்ததுமல்லாமல் அதிகமாயும் இருந்தது எட்டு வேலை செய்கிறவர்களாகிய ஞான இருதயமுள்ள யாவரும் வாசஸ்தலத்தை உண்டாக்கினார்கள் அதற்கு திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் வினோத நெசவு வேலையாகிய கேருபீன்களுள்ள பத்து மூடுதிரைகளை பண்ணினான் ஒன்பது ஒவ்வொரு மூடுதிரை இருபத்தெட்டு முழ நீளமும் நாலு முழ அகலமுமாயிருந்தது மூடுதிரைகளெல்லாம் ஒரே அளவாயிருந்தது பத்து ஐந்து மூடுதிரைகளை ஒன்றோடொன்று இணைத்து மற்ற ஐந்து மூடுதிரைகளையும் ஒன்றோடொன்று இணைத்தான் பதினொன்று இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் இளநீல நூலால் ஐம்பது காதுகளை உண்டு பண்ணி அப்படியே இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்திலும் உண்டு பண்ணினான் பன்னிரண்டு காதுகள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டவைகளாயிருந்தது பதிமூன்று ஐம்பது பொன் கொக்கிகளையும் பண்ணி அந்த கொக்கிகளால் மூடுதிரைகளை ஒன்றோடொன்று இணைத்துவிட்டான் இவ்விதமாக ஒரே வாசஸ்தலமாயிற்று பதினான்கு வாசஸ்தலத்தின் மேல் கூடாரமாக போடும்படி ஆட்டுமயிறினால் நெய்த பதினொரு மூடுதிரைகளையும் பண்ணினான் பதினைந்து ஒவ்வொரு மூடுதிரை முப்பது முழ நீளமும் நாலு முழ அகலமுமாயிருந்தது பதினொரு மூடுதிரைகளும் ஒரே அளவாயிருந்தது பதினாறு ஐந்து மூடுதிரைகளை ஒன்றாகவும் மற்ற ஆறு மூடுதிரைகளை ஒன்றாகவும் இணைத்து பதினேழு இணைக்கப்பட்ட ஒரு மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் இணைக்கப்பட்ட மற்ற மூடுதிரையின் ஓரத்தில் ஐம்பது காதுகளையும் உண்டாக்கி பதினெட்டு கூடாரத்தை ஒன்றாய் இணைத்துவிட ஐம்பது வெண்கலக் கொக்கிகளையும் உண்டாக்கினான் பத்தொன்பது சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடா தோலினால் கூடாரத்துக்கு ஒரு மூடியையும் அதன்மேல் போட தகசு தோலினால் ஒரு மூடியையும் உண்டு பண்ணினான் இருபது வாசஸ்தலத்துக்கு நிமிர்ந்து நிற்கும் பலகைகளையும் சீத்திம் மரத்தால் செய்தான் இருபத்தொன்று ஒவ்வொரு பலகையும் பத்து முழ நீளமும் ஒன்றரை முழ அகலமுமாயிருந்தது இருபத்திரண்டு ஒவ்வொரு பலகைக்கும் ஒன்றுக்கொன்று சமதூரமான இரண்டு கழுந்துகள் இருந்தது வாசஸ்தலத்தின் பலகைகளுக்கெல்லாம் இப்படியே செய்தான் இருபத்து மூன்று வாசஸ்தலத்திற்காகச் செய்யப்பட்ட பலகைகளில் தெற்கே தென்திசைக்கு இருபது பலகைகளை உண்டாக்கி இருபத்து நான்கு அந்த இருபது பலகைகளின் கீழே வைக்கும் நாற்பது பாதங்களையும் உண்டு பண்ணினான் ஒரு பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளுக்கும் இரண்டு பாதங்களையும் மற்ற பலகையின் கீழ் அதன் இரண்டு கழுந்துகளுக்கும் இரண்டு பாதங்களையும் பண்ணி வைத்து இருபத்தைந்து வாசஸ்தலத்தின் மறுபக்கமாகிய வடபுறத்தில் இருபது பலகைகளையும் அவைகளுக்கு நாற்பது வெள்ளிப்பாதங்களையும் செய்தான் இருபத்தாறு ஒரு பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் மற்ற பலகையின் கீழ் இரண்டு பாதங்களும் செய்தான் இருபத்தேழு வாசஸ்தலத்தின் மேல்புறத்திற்கு ஆறு பலகைகளையும் இருபத்தெட்டு வாசஸ்தலத்தின் இருபக்கங்களிலுள்ள மூலைகளுக்கு இரண்டு பலகைகளையும் செய்தான் இருபத்தொன்பது அவைகள் கீழே இசைக்கப்பட்டிருந்தது மேலேயும் ஒரு வளையத்தினால் இசைக்கப்பட்டிருந்தது இரண்டு மூலைகளிலுமுள்ள அவிரண்டிற்கும் அப்படியே செய்தான் முப்பது அப்படியே எட்டு பலகைகளும் அவைகளுடைய ஒவ்வொரு பலகையின் கீழ் இரண்டிரண்டு பாதங்களாக பதினாறு வெள்ளிப்பாதங்களும் இருந்தது முப்பத்தொன்று சீத்திம் மரத்தால் வாசஸ்தலத்தின் ஒரு பக்கத்துப் பலகைகளுக்கு ஐந்து தாழ்ப்பாள்களையும் முப்பத்திரண்டு வாசஸ்தலத்தின் மறுபக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்ப்பாள்களையும் வாசஸ்தலத்தின் மேல்புறமான பின்பக்கத்து பலகைகளுக்கு ஐந்து தாழ்ப்பாள்களையும் பண்ணினான் முப்பத்து மூன்று நடுத்தாழ்பால் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் பலகைகளின் மையத்தில் உருவப்பாயும்படி செய்தான் முப்பத்து நான்கு பலகைகளைப் பொந்தகட்டால் மூடி தாழ்பால்களின் இடங்களாகிய அவைகளின் வளையங்களை பொன்னினால் பண்ணி தாழ்பாள்களை பொந்தகட்டால் மூடினான் முப்பத்தைந்து இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்பட்டதும் விசித்திரவேலையாகிய உள்ளதுமான ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ணி முப்பத்தாறு அதற்குச் சீத்தி மரத்தினால் நாலு தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளின் கொக்கிகளை பொன்னினால் பண்ணி அவைகளுக்கு நான்கு வெள்ளிப்பாதங்களை வார்ப்பித்தான் முப்பத்தேழு கூடாரவாசலுக்கு இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்ச நூலாலும் செய்த சித்திரத் தையல் வேலையான ஒரு தொங்குதிரையையும் முப்பத்தெட்டு அதன் ஐந்து தூண்களையும் அவைகளின் வளைவாணிகளையும் உண்டாக்கி அவைகளின் குமிழ்களையும் வளையங்களையும் பொந்தகட்டால் மூடினான் அவைகளின் ஐந்து பாதங்களும் வெண்கலமாயிருந்தது